தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜெயலலிதா படுதோல்வி அடைந்த தேர்தல் எது தெரியுமா? செல்வி ஜெயலலிதா படுதோல்வி அடைந்த தேர்தல் எது தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அமோக வெற்றி பெற்று முதல் முறையாக ஆட்சியை பிடித்தார். ஐந்தாண்டு கால ஆட்சி செல்வி ஜெயலலிதாவுக்கு பாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியது. பொதுமக்கள் ஜெ செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. நூற்றி அறுபத்தெட்டு தொகுதிகளில் போட்டியிட்ட அதிமுக வெறும் நான்கு தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றது. செல்வி ஜெயலலிதா தான் போட்டியிட்ட பர்கூர் தொகுதியிலேயே தோல்வி அடைந்தார். அதிமுக கூட்டணி வெறும் நான்கு தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற்றது. இருநூத்தி முப்பது தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வி அடைந்தது. ஆக செல்வி ஜெயலலிதா படுதோல்வி அடைந்த தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்றத்துக்கு நடந்த தேர்தலாகும். அந்த தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நான்கு தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றது. இருநூத்தி முப்பது தொகுதிகளில் தோல்வியை தழுவியது. பாராளுமன்ற தொகுதிகளில் நாற்பதிலும் அதிமுக கூட்டணி தோல்வியடைந்தது. செல்வி ஜெயலலிதா அந்த தேர்தலில் தான் போட்டியிட்ட பர்கூர் தொகுதியிலேயே அவர் தோற்று போனார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் செல்வி ஜெயலலிதாவுக்கு மோசமான விளைவுகளை கொடுத்தது.